ஸ்ரீநிதி ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மகர ராசி தான் வந்து ராசியிலே பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம். 10ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா வந்து தொழில் ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த 10ஆம் இடத்திற்கான ராசி வந்து மகர ராசி. மகர ராசிக்காரங்க வந்து ரொம்ப பேர் தொழிலில் வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப அற்புதமாக எல்லா விதமான தொழில்கள் எல்லாம் பண்ணுவீங்க. உங்களுடைய தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய தொழில் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை ரொம்ப அற்புதமாக ரொம்ப சிறப்பாக பேசுவீங்க. எதனால் அப்படின்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. 2ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், வருமானம், இதெல்லாம் 2ஆம் இடம் தான். அப்போ 2ஆம் இடத்துல ராசி அதிபதி சஞ்சாரம் பண்றதுனால வாக்கு நல்லா இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுடைய வருமானங்கள் உயரும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும். வருமானம் நல்லபடியாக வந்து குடும்ப நபர்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுத்தாலே குடும்பத்தில் சந்தோஷம் தானேங்க. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாமே வந்து இந்த டயத்தில் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி ஏன் அப்படின்னா புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பாக்கியாதிபதி 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றது மிக மிக சிறப்பு. அதே 4ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி அண்டு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான், அவருமே வந்து 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல மகர ராசிக்காரங்க ஒரு லேண்டு வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். வாங்கலாமா? தாராளமாக வாங்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தாயினுடைய உடல்நிலை வந்து நல்லபடியாக மாறுமா? நல்லபடியாக இருக்கும். தாயினுடைய உடல்நிலை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் எந்த விதமான குறைபாடுகளும் எதுவுமே இருக்காது. உங்களுடைய தந்தையினுடைய உடல்நிலை மட்டும் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதில் மட்டும் சின்ன சின்ன குறைபாடுகள் எல்லாமே வரும். அதனால அந்த விஷயத்தை மட்டும் வந்து கொஞ்சம் கவனமாக கரெக்டாக பார்த்துக்கோங்க. புதிய வாகனங்கள் வாங்கலாமா? தாராளமாக மகர ராசிக்காரங்க புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், முயற்சிகள் எல்லாமே பண்ணீங்கன்னா புதிய வாகனங்கள் தாராளமாக வாங்கலாம். உங்களுடைய புதிய செயல்பாடுகள், புதிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி. தாராளமாக சக்சஸ் ஆகும். புதுசாக ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணலாமா? தாராளமாக முயற்சி பண்ணலாம். எதனால் அப்படின்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற சூரியன், சுக்கிரன், புதன் இவங்களுடைய 7ஆம் பார்வை தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதியுதுங்க. ஓகேங்களா? அப்போ தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழிலில் வந்து உதவிகள் கிடைக்கும், தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும், புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். புதுசாக ஒரு வேலைக்கு வந்து அப்ளை பண்ணலாமா? தாராளமாக அப்ளை பண்ணலாம். அது அரசாங்க வேலைக்கு அப்ளை பண்ணலாம், தனியார் வேலைகளுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் எல்லாமே கிடைக்கும். எதனால் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான், அப்புறம் 3ஆம் அதிபதி அவரே தான் வந்து குரு பகவான் தான் வர்றாரு. அந்த குரு பகவான் வந்து இப்போதைக்கு உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய ஒரு சிறப்பான 9ஆம் பார்வை வந்து உங்களுடைய ராசி மீது விழுது. இது மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் இருந்த சோம்பல்கள் எல்லாமே விலகி ரொம்ப சுறுசுறுப்பாக மாறுவீங்க. இந்த டயத்துல குரு பகவானுடைய பார்வை மகர ராசிக்காரங்க மேல விழுறதுனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஆடைகளை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா சுத்தமாக வந்து நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா முத நாள் போட்ட ஆடு அதை நேற்று தானே போட்டோம்பா, நேற்று சும்மா போய் உட்காந்துருந்து வந்தோம் கொஞ்ச நேரம், அப்புறம் அதே ட்ரெஸ் வந்து போட்டு இன்னைக்கு ஒரு வேலைக்கு போகலாம், அது மட்டும் தயவுசெய்து பண்ணாதீங்க. தினசரி புது ஆடைகளை வந்து உடுத்துங்க, சுத்தபத்தமாக இருங்க. நல்ல சிறப்பான முன்னேற்றத்தை வந்து மகர ராசிக்காரங்க பார்க்கலாம். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை பதிகிறது வந்து மிக மிக சிறப்பு. சிவன் வழிபாடு பண்ணுங்க மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்களை வந்து சிவ வழிபாடு மிக மிக உயர்வுகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். அது இல்லாமல் குரு பகவானுடைய சிறப்பான ஒன்பதாம் பார்வை ராசி மீது பதிகிறதுனால இதுக்கு முன்னாடி இருந்த மனக்குழப்பங்கள், மனசுல இருந்த சஞ்சலங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வேலை செய்யலாமா வேணாமான்ட்டு வந்து அந்த இரு மனசாக இருந்தது இல்லைங்களா, இது எல்லாமே தீர்ந்து ஒரு விஷயத்தை எடுத்தோம் அப்படின்னா இது எப்படி எப்படி முடிக்கணும், இது எப்படி எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விதமான ஐடியாக்கள் எல்லாமே வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இதுக்கப்புறம் வந்துடும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் சனி பகவான் ராசி அதிபதி சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதுல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய பேச்சுல வந்து ரொம்ப சிறப்பான செயல்பாடுகள் எல்லாமே வெளிப்படும். உங்களுடைய பேச்சில் வந்து அவ்வளோ தன்மையாக பேசுவீங்க. தன்மையை பேசி ரொம்ப லாபத்தை வந்து எப்படி எப்படிலாம் கொண்டு வரணும், லாபத்தை ஈர்க்கிறதுக்கு என்னென்ன வழிகள் பண்ணலாம் அப்படிங்கிற முயற்சிகள் எல்லாத்துலேயுமே எடுப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு அண்டு ராசிக்கு மூன்றாம் அதிபதி யார், ராசிக்கு நான்காம் அதிபதி யார் அப்படின்னா அந்த செவ்வாய் பகவான். அவர் தான் பார்த்தீங்கன்னா லாபாதிபதி, அவரே செவ்வாய் பகவான் தான். அவர் வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய புதிய முயற்சிகள் வந்து தாராளமாக சக்சஸ் ஆகுங்க. புதிய முயற்சிகள் வந்து லாபங்கள் வருங்க. இவருடைய ஏழாம் பார்வை மூன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வை பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல பதியுது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல விஷயங்கள் எல்லாமே கொடுக்கும். இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இளைய சகோதரர்களோட வந்து வீண் வம்பு வழக்குகள் எல்லாமே வேணாம், அவங்கள கொஞ்சம் அனுசரித்து போங்க. எப்பயுமே நம்ம வந்து நம்ம நினைக்கிறது வந்து நம்ம எதிராளியும் சரிதான், நம்முடைய சகோதரர்களும் சரிதான், எல்லாமே நம்ம நினைக்கிற விஷயம் எல்லாமே பண்ணி கொடுப்பாங்கன்னு கிடையாது. ஓகேங்களா? இந்த விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு அதுபடி நடந்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு வந்து எல்லாமே சக்சஸ் ஆகும். இது வரைக்கும் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.